வணக்கம் மக்களே. முப்பத்தி ரெண்டு கிலோ நல்ல மனநிலை இன்னும் இன்னும் கொஞ்சம் தள்ளி போயிட்டே இருந்தோம்.
ரெண்டுக்கும் நடுவில் வந்து பார்த்து நான் கிளம்புறேன்.
மகிழ்ச்சிகரமான சம்பவம்.
வீடியோவை கண்ட்ரோல் பண்ண முடியாது, ஏன்னா அந்த மாதிரி இடத்துக்கு வந்துட்டோம்.
எல்லாருக்குமே பிடிக்குங்க.
போச்சுடா, இங்கே டிராஃபிக்
கோவிலுங்க அழகா இருந்துச்சு. அப்படியே போய் ஆக்டிவிட்டிஸ் வந்து புரட்டு வாக்கிங்லாம் போயிட்டு இருந்தோம். திரும்பணும்னா சுற்றி தான் போவேன். அந்த சோலை வனம் வனத்துறை கட்டுப்பாட்டில் இருக்க ஆடிட்டு இருக்க விஷயம்
மந்திரம்லே இங்கதான் லைக்க போட்டிருக்கேன். அந்த இடத்துல
ரிட்டன் அமௌண்ட் உங்க கையில கொடுத்துருவோம். அண்ணா பூங்கா ரோஸ் செடியெல்லாம் வச்சிருந்தாங்க. கண்ணாடி மாளிகை அது வானம் அதனால என்னன்னு தெரியல. ஐயோ பாட்டிமா சைக்கிள் கிளைமேட்டு அங்கே உள்ள போடுறேன்.
இருக்கு. ஆனா கிரௌண்ட்
அந்த வீடியோ லிங்க்கு கீழே கொடுக்குறேன்.
வணக்கம் மக்களே, ஆரம்பிச்சலாமா? நான் உங்க ஜான். இன்னைக்கு வீடியோல என்ன அப்படின்னா, நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா, ஒரு வழியா ஊரெல்லாம் சுத்தி காடெல்லாம் சுத்தாம காடு மலை சுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிற இடம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏற்காடு. ஏற்காடு போறதுக்கான ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்ல நின்றுட்டு இருக்கோம். தொடர்ந்து வீடியோவை பாருங்க ஃபுல்லாமே. பட்ஜெட்லியா ஏற்காடுல எந்த மாதிரியான விஷயங்கள் கிடைச்சிட்டு இருக்கு, என்னென்ன எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம், எங்க தங்க போறோம், என்ன சாப்பிட போறோம் அப்படிங்கிற விஷயத்த ஃபுல்லாமே நம்ம சேனல் சொல்ல போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
வணக்கம் மக்களே. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏற்காடு ஏறுறதுக்கான ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்துட்டோம். அங்கே ஏற்காடு அன்புடன் வரவேற்கிறது அப்படின்னு சொல்லிட்டு போர்டை பார்த்துட்டு உள்ளே ஏறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரைட்டில் வண்டியை திருப்பிட்டு ரைட்ரா தட்டுறா வண்டி அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்தோம் அப்படின்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் ஷார் இருந்துச்சுங்க. இதான் தீரன் சின்னமலை வளைவு அப்படின்னு சொல்லிட்டு இருபது கேர்பின் பென்ட் வந்து வச்சுருக்காங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் நம்ம ஹில்ஸில் போக போகிறோங்க. அந்த இதில் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் இல்லைனாலும் முக்கியமான சில இடங்களை வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க, உண்மையிலே தரமாக இருக்கும். செக் போஸ்ட்டில் போனோம் அப்படின்னா அண்ணாத்தா இருந்தார், அவர்கிட்டையும் சொல்லிவிட்டு அப்படியே கிளம்புனோம் அப்படின்னா நம்ம தலைவருங்க. இவரை பார்த்ததுல நம்ம தலைவருங்க இல்லையா, அவங்க இந்த தப்பு மட்டும் பண்ணாதீங்க. இது என்ன அப்படின்னா இது வந்து உணவு உணவு வைக்கிறாங்க, இது வந்து தவறு. இதை சாப்பிட்றதுக்காண்டி வந்து தான் சில இடத்துல வந்து உயிரினங்கள் அடிபட்டு செத்துருது. இது சரி விடுங்க, அதை அது வேறு சாப்டரு. இருந்தாலும் மக்களுக்கு நல்ல மனநிலை வரையில மக்களை புரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா எல்லா ஜீவராசிகளும் தான் வேட்டையாடி சாப்பிடணும் அப்படிங்கிறது தான் கடவுள்களால் படைக்கப்பட்ட ஒரு விஷயம். ஸோ அதை யாரும் மாற்ற வேணாம். அப்படியே பேசிக்கிட்டு இங்கிட்டு வந்தோம் அப்படின்னா ஒரு பாயிண்ட்டுங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலோ அஞ்சு அஞ்சாவது பாயிண்ட்டுன்னு நினைக்கிறேன். கார்பன் பென் தாண்டி கொஞ்சம் மேலே நின்று பார்த்தோம் அப்படின்னா அங்கேருந்து பார்த்தோன்னா அது என்ன ஸ்கூலாக காலேஜான்னு தெரில. ஆனால் கொஞ்சம் ஜூமிங்கில் போட்டோன்னே கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. நம்ம மேலேருந்து பார்க்குறதுக்கும் அது கேமராவில் உங்கள்கிட்ட இது மாதிரி ஒரு ரம்யமாக காட்டுறதுக்கும் நிறைய பல விஷயங்கள் வந்து அதில் அவங்களுக்கு பார்க்க நல்லாயிருக்கும். ஒரு கோயில் தெரியுது, அப்படியே பார்த்துட்டு சரி இங்கே இருந்தால் என்ன வருது, சீக்கிரம் ஏற்காடு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு இருந்துட்டு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தள்ளி போயிட்டே இருந்தோம் அப்படின்னா அடுத்து ஒரு ஸ்பாட்டுங்க. க்ரீனிஷ் வந்து இந்த க்ரீனை வந்து பார்த்த உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்களோட மனநிலை வந்து மாறிடும்.
அந்த பாயிண்ட்ல இருந்து நம்ம வியூஸை பார்த்தீங்க அப்படின்னா அந்த உங்களுக்கு ஜூமிங்கில் போடுறேன், எந்த மாதிரியான ஒரு ஃபீல் கொடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பக்கம் ஒரு மலை இருக்குது. ஸோ அங்கே தெரியும், அதில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்தாண்ட வந்து ஒரு பார்த்தீங்கன்னா அங்கிட்டு ஒரு மலை இருக்குது, அதுக்கப்புறம் இடையில இருக்குது. ஸோ ரெண்டுக்கும் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம மிஸ்டாக இருக்குது. உண்மையிலேயே வந்து வேறு லெவலாக இருக்குது. நான் ரோட்டில் நின்று பேசிகிட்டு இருக்கேன். ஸோ அதனால் ஃபுல்லாக வந்து அந்த ஹார்ன் சவுண்ட்லாம் கேட்டுட்டு இருக்கோம்.
அப்படியே பேசிக்கிட்டு கொஞ்சம் தூரம் மேலே போயிட்டேங்க. அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அடுத்த வியூ பாயிண்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு மகிழ்ச்சிகரமான சம்பவங்க எங்களை வரவேற்கிறதுக்கு அங்கேயும் வந்துருச்சு. இங்கே இந்த மிஸ்ட்டு என்ஜாய் பண்ணோங்க.
ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, தரமான விஷயங்கள் வந்து வீடியோக்குள்ள இருக்கு. ஸோ இப்போ நான் கிளம்புறேன், வீடியோவை தொடர்ந்து பார்க்குறேன். பாய்.
அப்படியே கிளம்புனோம் அப்படின்னா கொஞ்சம் மேலே போக போக அந்த க்ரீனோட லெவல் வந்து மாறிட்டே இருந்துச்சுங்க. எனக்கெல்லாம் பார்க்கறதுக்கு அதை என்ன சொல்கிறது, எனக்கெல்லாம் வந்து இந்த க்ரீன்ஸ்லாம் பார்த்தீங்க, எனக்கு இல்லைங்க எல்லாருக்குமே பிடிக்குங்க. எனக்கு எனக்கு நீ ஏன் சொல்லணும், நம்மளுக்குங்க இந்த க்ரீன் பிடிக்காம நம்ம எல்லாரும் வாழ்ந்துட முடியுமா? அந்த இடமே வந்து நம்ம சொர்க்கம் அப்படின்னே சொல்லலாங்க. அந்த மாதிரியான ஒரு வளைவுகள்லாம் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, க்ரீனிஷாங்க.
போற வழியில பாதி தொலையில இது இயற்கையா ஓடி வந்த மாதிரி தெரியல. ஓ, பாலம் போட்டிருக்காங்க. ஓ, மேல இதோட பாலம், அது கீழே வந்து அந்த அருவியோட தண்ணி வந்து கொட்டிட்டு இருக்கு. நல்லா இருக்கு. இனி எங்களை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது, ஏன்னா அந்த மாதிரி இடத்துக்கு வந்துட்டோம்.
முடியாது முடியாது பண்ண கண்ட்ரோல்.
ஆமா, டிரைவிங்ல கவனம் இருக்கணும். ஆனா சேஃபா டிரைவ் பண்ணுங்க. ஹில்ஸ்ல ஏறையில கண்டிப்பா பெல்ட் போட்டிருக்கணும். விளாக் எடுக்கிறதுனால பக்கத்துல பக்கத்துல இறங்குறதுனால போடலை. நீங்க பாத்தீங்கன்னா என்னைய இதை முன்னுதாரணமா எடுத்துக்காதீங்க. ஏன்னா ரோடு நேரம் ஃபார்ட்டி ஃபைவ்ல ஏறுது.
டாக்ஸி
எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஏறுற வண்டிக்கு இறங்குற வண்டி வந்து வழி கொடுக்கணுங்க. அப்படிதானே அஜய்? அப்படிதானம்மா?
யாருக்கு தெரியும்?
யாருக்கு தெரியுமா? என்னடா சொல்றீங்க?
ஆமா, மேல் நோக்கி வரும் வாகனங்களுக்கு முதலில் வழி விடவும்.
இப்போ இல்லடா, இது வந்து ரொம்ப காலமா இருக்கு.
போர்டு
போச்சுடா, இங்கே டிராஃபிக்கா என்ன அது எல்லாம் நிப்பாட்டிட்டாங்களா? செக்.
அப்படியே பேசிக்கிட்டு இந்த மலை அடிவாரத்தில் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோவிலுங்க, அழகாக இருந்துச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா ஏற்காடு வந்துட்டோம். ஏறிங்க, இங்கே பாருங்க, ஏ அப்பா போட்டு தண்ணியில் விளையாடலான்னு விளாண்டுட்டு இருக்காங்க. அப்படியே பார்த்துட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டே இருந்தோம் அப்படின்னா கேமிங் சென்டர், அப்புறம் வந்து ஹோட்டல்ஸ், இது மாதிரி சாக்லேட் கம்பெனிஸு, சாக்லேட்டு குடோனு அப்படிங்கிற மாதிரி நிறைய ஐட்டங்களை போட்டு வச்சுட்டு இருந்தாங்க. அப்படியே மக்களோட மக்களாக பேசிக்கிட்டு வடிவேல் சார் சொல்கிற மாதிரி காற்றோட கலந்துருவோம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம் அப்படின்னா லெஃப்ட் சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் எழுபதாவது பிறந்த நாள் வளைவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு என்ட்ரன்ஸ் இருக்கும். அதில் உள்ள நுழைஞ்சிங்க அப்படின்னா இது மாதிரி குதிரை சவாரி, இது மாதிரி நிறைய ஆக்டிவிட்டிஸ் வந்து கொஞ்சம் அங்கே உள்ளே வச்சுருப்பாங்க.
இதான் போட்டிங் போகிறதுக்கான ஸ்டார்டிங் பாயிண்ட்டுங்க. அதுக்கு முன்னாடி ரெண்டு பக்கமுமே வந்து பார்த்தீங்கன்னா அழகாக ரம்மியமான குட்டி குட்டி கடைகள் வந்து இருந்துச்சு. நிறைய பேர் வாக்கிங்லாம் மொரட்டு வாக்கிங்லாம் போயிட்டு இருந்தாங்க. அதையும் பார்த்துட்டு அப்படியே போயிட்டு இருந்தோம் அப்படின்னா போட்டிங் போகிறதா இருந்தால் இப்போ லெஃப்ட் சைடு படகு இல்லம் அப்படின்னு போட்டிருக்கோம். அங்கே போயிட்டு ஆனால் எப்போ வந்தாலும் க்ரௌடாக இருக்குங்க. அப்படியே உள்ளே போகாமல் கொஞ்சம் தூரம் முன்னாடி போய் லெஃப்டில் திரும்பணும்னா சுழல் சுற்றுலா பூங்கா அப்படின்னு சொல்லி உள்ளே இருக்குங்க. அங்கே போய் அங்கேயும் டிக்கெட்டுங்க. இது நம்ம வனத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கிறதுங்க. அங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஆக்சுவலாக என்ன அப்படின்னா இந்த பூங்காலேருந்து ஒரு ரொம்ப ஒரு அட்வான்ஸான விஷயம் என்ன அப்படின்னா இந்த போட்டிங் போகிறவங்க எல்லாமே இந்த பார்க்கை சுற்றி தான் போகணும். நம்ம இந்த பார்க்குக்கு உள்ளே டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே நுழைய ஆரம்பிச்சுன்னா இது மாதிரி ஸ்டெப்ஸு பாலம் போட்டிருப்பாங்க, அதுக்கு மேலே கூடி தாங்க போகணும். ஆனால் நமக்கு கீழே தான் எல்லாருமே அப்படிங்கிற மாதிரி போட்டில் போட்டு சைக்கிள் போட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆக்டிவிட்டிஸ்லாம் நிறையா பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்படியே ஜாலியாக பேசிட்டு உள்ளே போனோம் அப்படின்னா அந்த தரையெல்லாம் பாருங்களேன், அந்த அங்கே உள்ள சூழ்நிலையை வந்து நீங்கள் உங்களாலே புரிஞ்சிக்க முடியும் எவ்வளோ க்ரீனிஷாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சிமெண்ட் ரோடு எவ்வளோ க்ரீனிஷாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஏன்னா அந்த மாதிரி கிளைமேட் வந்து நாங்கள் போகிற டைமில் அந்த மாதிரி இருந்துச்சுங்க. ஆனால் ஏற்காடு எப்போவுமே இப்படி இருக்குமா அப்படின்னா தெரியாதுங்க. ஆனால் டிசம்பரு, அந்த நவம்பர் டிசம்பரு ஜனவரி இந்த டைம்லாம் ஏற்காடு வந்து எப்போவுமே வந்து அப்படியே பூத்து குலுங்கும் ஒரு சோலை வனம் அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல என்னையே வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா என்னையே எடுக்கலைங்க. பின்னாடி பாருங்க போட்டிங் போகிறவங்களோட க்ரௌடை. நாங்கள் போன டைம் வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை. ஆனால் அன்னைக்குன்னு பார்த்து எல்லாருமே வச்சு செய்கிற மாதிரி செம்ம க்ரௌடுங்க. போட்டிங்லாம் உள்ளே நுழைய முடியல. அதனால பிள்ளைங்களை கூட்டிகிட்டு நான் அப்படியே பார்க் வழியாக போட்டிங் போகிறத காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டேன். இந்த பார்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நம்ம வன வனத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால இது வந்து நம்ம அங்கே உள்ள ஊராட்சி கண்ட்ரோல் வந்து அதை ஒரு நீட்டாக பராமரிச்சிட்டு இருக்காங்க. இது நல்லா இருக்குங்க. இந்த இதில் வந்து ஒரு ரெண்டு வாட்சிங் டவர் போட்டிருப்பாங்க, ஒரு ரெண்டு மூணு ஆக்டிவிட்டிஸ் இருக்குது. இந்த பார்க்குக்குள்ளேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜிப்லைன் மாதிரி ஆக்டிவிட்டிஸ் வந்து அவங்க வனத்துறை சார்பில் பண்ணி வச்சுருக்காங்க. அதுவுமே இன்னும் பெரிய பேரழகுங்க. இந்த மாதிரியான வாட்ச் டவரில் வந்து நம்ம பார்க்கல அந்த போட்டிங் போகிறவங்க எல்லாருமே அங்கே ஆடிட்டு இருக்க விஷயங்கள் எல்லாமே நம்ம பார்க்கலாம். அப்படியே வந்தீங்கன்னா என்னடா இது பாம்பு படுக்க வச்சு அஜய் தூக்கி உட்கார வச்சிருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? இல்லைங்க, அது ஃபோட்டோ ஷூட் எடுக்கிற இடம். இது வாட்ச் டவர்லேருந்து எடுத்தது. அப்புறம் அதை பார்த்துட்டு கீழே வந்தோம் அப்படின்னா நம்ம கொடைக்கானலில் வந்து ஒரு ஸ்பாட் வச்சுருப்பாங்க நம்ம ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி. அது மாதிரி இந்த பார்க்குக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு இடம் இருக்கும். மேக்ஸிமம் ஏற்காடு போகிறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஃபோட்டோ ஃபோட்டோ ஷூட் எல்லாமே எடுப்பாங்க. அது முடிச்சுட்டு அப்புறம் பிள்ளைங்க விளாண்டுட்டு இருந்தாங்க பசங்க எல்லாருமே. அவங்களுக்கு அதை காமிச்சிட்டு நாங்கள் போன டைம் இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் உள்ளே இருக்கும். ஏற்காடை பற்றியான தகவல் போட்டிருப்பாங்க. நாங்கள் வந்த நேரம் பூட்டி இருந்துச்சு, இல்லைன்னா காமிச்சிருந்துருப்பேன், சாரி மக்களே. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த போட்டு தண்ணி அடிச்சிச்சுன்னு நினைக்கிறேன். தண்ணி மேலேருந்து தண்ணி அடிச்சனால என்னமோ இந்த அளப்பு அளப்புறாப்புல.
பரவாயில்ல, அதையும் பார்த்துட்டு அப்படியே தம் தம்பியை பார்த்தீங்களா, கயிறு இல்லை எதுவும் இல்லை, குதிரையும் ஓடலை, ஆனால் குதிச்சிட்டு இருக்காப்புல. இதுதாங்க அந்த ஆக்டிவிட்டீஸு. குழந்தைங்களை கூப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா இது கொஞ்சம் நல்லா அவங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். இதே ப்ரைவேட்டில் வந்து இதே மாதிரி போட்டு வச்சுருக்குறாங்க. அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா சார்ஜ் பண்ணிட்டு தான் உங்களை உள்ளே விடுவாங்க ஜி. ஆனால் இங்கே அப்படி இல்லை, இதுக்கு தனி அமௌண்ட்.
அப்பா.
மாயம்லே மந்திரம்லே பிட்டு மண் பிட்டு மை இங்கே பார். சோறெல்லாம் ஒரு தடவை கை தட்டுங்கப்பா.
எனக்கெல்லாம் ஊருக்குள்ள எத்தனை ஃபேன்ஸ் இருக்காங்க.
அப்படியா?
போவாங்கிட்டே.
போற போக்குல கோர்த்து விட்டு என்கரேஜ் பண்றாங்கப்பா, என்கரேஜ்.
ஐயோ
நீங்க எல்லாம் அவசரப்பட்டோமோ, காசையும் கொடுத்து கைத்துல எல்லாம் ஒரு ஜான் வயிற்றுக்கு இரு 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 எல்லாம் ஒரு ஜான் வயிற்றுக்கு தான் லைக்க போட்டிருக்கேன்.
அப்பா.
வடிவேலு மாதிரி ஐயோ அந்த இடத்துல விட்டுட்டாங்க. என்ன அது காலை திருப்பி இப்படி பிரைவேட்டோட ஸ்கிப்ல அந்த சைக்கிளிங் இது மாதிரி நிறைய ஆக்டிவிட்டிஸ் வந்து ப்ரைவேட்ல வச்சிருக்கிறாங்க. ஒரு ஆளுக்கு வந்து முந்நூறுலேருந்து ஐநூறுரூபா அந்த மாதிரி சார்ஜ் பண்ணுறாங்க. ஆனால் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கவர்மெண்ட்டோட இது, அதாவது நம்ம கவர்மெண்ட்டோட இதுன்னா நம்ம வனத்துறை கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் பார்க் இது வந்து.
ஓகே.
இது எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம போட் ஹவுஸ் இருக்கும் பார்த்துக்கோங்க, அந்த லேக்ல இருந்து கரெக்டாக பக்கத்தில் இருக்கும். இதுக்கு சின்னவங்களுக்கு வந்து ஐம்பது ரூபா ப்ரைஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஒரு ரெண்டு மூணு ஆக்டிவிட்டிஸ் வந்து இதில் கவர் ஆகும். அங்கே முன்னாடி இருக்கு. இந்த வீடியோவில் வந்து எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணி விட்றேன் பாருங்கள்.
அட என்னப்பா இது மரத்துக்கடியில் ஃபோட்டோவை அடுக்கி வச்சுருக்காங்க அப்படின்னு அந்த அக்காட்ட கேட்டோம் அப்படின்னா உடனே வந்து சுட சுட ஃபைவ் டு டென் மினிட்ஸில் வந்து ஃபோட்டோ எடுத்து அதை பிரிண்ட் பண்ணி உங்கள் கையில் இது மாதிரி ஃபோட்டோவாக ஃப்ரேம் பண்ணியே கொடுத்துட்றாங்க. வேற மாதிரிங்க. அதை முடிச்சுட்டு வெளியில் போகலான்னு வந்தோம் அப்படின்னா உள்ள என்ட்ரன்ஸ் வந்து பிளாஸ்டிக் பாட்டிலாம் அலௌடு கிடையாதுங்க. இது செம்ம ஒரு மேட்ருங்க. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இதில் என்ன இருக்குன்னா இது கண்ணாடி பாட்டிலுங்க. இந்த தண்ணியை உங்கள்கிட்ட கொடுத்துருவாங்க. அந்த கண்ணாடி பாட்டிலுக்கு எக்ஸ்ட்ரா அமௌண்ட் உங்கள்கிட்ட வாங்கிடுவாங்க. நீங்கள் உள்ளே போயிட்டு குடிச்சிட்டு இவங்ககிட்டே கொண்டு வந்து திருப்பி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த பாட்டிலுக்கான ரிட்டன் அமௌண்ட் உங்கள் கையில் கொடுத்துருவாங்க. இது பிளாஸ்டிக் ஒழிக்கிறதுக்கான ஒரு வழிங்க. அப்படியே வந்தோம் அப்படின்னா வெளியில் வந்து அந்த கிளைமேட்டுக்கு சோளத்தை போட்டு சுட்டு வறுத்து உருட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க. அதையும் பார்த்துட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்க போகிறது ரெண்டாவது அண்ணா பூங்கா. ஃபஸ்ட்டு ஒரு பூங்கா பார்த்தா இது ரெண்டாவது பூங்காங்க. பூங்காக்குள்ளே வந்து என்ட்ரன்ஸில் உள்ளே நுழைஞ்சாச்சுங்க. இங்கேயும் டிக்கெட்டு தாங்க. இங்கே வந்து மேக்ஸிமம் ப்ரைவேட்டுக்குள்ளே போனீங்கன்னா அதிகமாக காசு கேட்பாங்க காசு கேட்பாங்க. நம்ம கவர்மெண்ட்டுடைய பார்க்கில் வந்து உள்ளே போனோன்னா கொஞ்சம் கம்மியாக கேட்பாங்க. ஸ்கூல் பிள்ளைங்களுக்கும் அந்த மாதிரி தான் நினைக்கிறேன். ஆனால் நாங்கள் போன டைம் வந்து பாண்டிச்சேரி ஸ்கூல்லேருந்துலாம் பிள்ளைங்க வந்திருந்தாங்க. அவங்களையும் பார்த்துட்டு அப்படியே உள்ளே வந்து அப்படியே நுழைய ஆரம்பித்தாங்க. இந்தாங்க டிக்கெட் டீட்டெயிலு.
ஆக்சுவலாக அண்ணா பூங்காவில் என்ட்ரன்ஸ் நுழைஞ்சோடனே ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரியவங்களுக்கு வந்து நாற்பது ரூபாயும் சின்னவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயும் வாங்குறாங்க. இன்னைக்கு சனிக்கிழமைங்கிறதுனாலையும் ஸ்கூல்ஸு காலேஜ்லேருந்துலாம் வந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க பார்க்கறதுக்கு. பார்க்கு ஃப்ளவர்ஸோட வெரைட்டி வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது, சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. உள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வீடியோவில் பார்க்கலாம், சரியா?
அட என்னப்பா ஒரே கலர் கலராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனோம் அப்படின்னா உள்ளே வந்து நிறைய ரோஸ் செடியெலாம் வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போ தான் கிளைமேட்டு ஸ்டார்ட் ஆகிறதுனால திருப்பி வந்து புத்துயிர் பெற்றுட்டு இருக்கு எல்லாமே. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்ணாடி கண்ணாடி மாளிகை அண்ணா பூங்கா ஏற்காடு அப்படின்னு போட்டுருந்துச்சுங்க. பார்த்துட்டு உள்ளே போனோம் அப்படின்னா கண்ணாடிக்குள்ள என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா உள்ளே நுழைஞ்சி பார்த்தோம் அப்படின்னா பூரா ஃபுல்லாக ஜாடியை வச்சு அந்த க்ரீனிஷாக ஒரு வேற மாதிரியாக பண்ணி வச்சுருந்தாங்க. அங்கே வேலை பார்க்குறவங்க சாப்பாட்டு கூடையெல்லாம் வச்சுருந்தாங்க. லஞ்சு சாப்பிட்ற மாதிரி இல்லை, உள்ளே வந்து அப்படி ஜாலியாக அவங்க கூடயும் பார்த்துட்டு, ஏன்னா மழை பெஞ்சிட்டு இருக்கனால அவங்க இதெல்லாம் வீணாயிடக்கூடாதுன்னு அந்த மாதிரி உள்ளே வச்சுருந்தாங்க. அதையும் பார்த்துட்டு சிரிச்சிட்டு இருந்தாங்க தம்பி. அப்புறம் இது மாதிரி ஃப்ளவர்ஸு, அதோட மூலிகை செடி, அது சார்ந்த விஷயங்கள் உள்ளே நிறையா இருந்துச்சு. வெளியில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் உள்ளே இருந்துச்சு. உள்ளே இருந்து வானம் முதற்கொண்டு எல்லாமே பார்க்கலாம். ஆனால் வந்து கொஞ்சம் சரியாக மெயின்டைன் பண்ணாமல் வச்சுருந்தாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை கிளைமேட் சேஞ்ச் ஆகிறதுனால என்னென்னு தெரில, மேலே ஃபுல்லாக செம்ம ரஸ்ட்டு டஸ்ட்டுமா இருந்துச்சு. பார்த்துட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி மூலிகை செடியெலாம் நிறையா இருக்குதுன்னு சொன்னாங்க. வாங்க அதையும் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ நேரம் அந்த கூரையை வரைக்கும் வரைக்கும் பார்க்குறது அப்படின்ட்டு அந்த அங்கிள் பின்னாடி போயிடலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனோம் அப்படின்னா இதான் மூலிகை செடியாங்க. அதில் நிறையா மூலிகை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நிறையா மூலிகைகள் வந்து இங்கே இருக்குன்னு சொல்லிட்டு இந்த அக்கெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்ககிட்ட கேட்டுட்டு இருந்தோம், நம்ம எந்த மூலிகையை போய் வச்சு நம்ம வளர்க்க போகிறோம், சரி பார்க்குறோம் அதை கேட்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்காட்ட கேட்டுட்டு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அந்த கண்காட்சியெல்லாம் வைக்கல இங்கே தான் மேக்ஸிமம் வந்து அந்த ஃப்ளவர்ஸ்லாம் போடுவாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் முன்னாடி போனோன்னா எல்லா பூங்காலையும் இருக்கிறது குழந்தைங்களுக்கான விளையாட்டு ஏரியா. அது இங்கேயும் தரமாக இருந்துச்சுங்க. எல்லாம் விளாண்டுக்கிட்டு செம்ம ஜாலியாக இருந்தாங்க. அப்படியே போய் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு உட்காரலாம் அப்படின்னு போய் உட்கார நேரத்தில் இந்த பாட்டிமா சைக்கிள் எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. ஐயோ பாட்டிமா சைக்கிள் எடுத்துகிட்டு எங்கே போகிறீங்க, ஓடாதீங்க, நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா மதியானம் ரெண்டு மணிக்கு சைக்கிள் ஓட்டுறாங்க. நல்லா தாங்க இருந்துச்சு. நான் வீடியோ எடுக்கிறேன்னு தெரிஞ்சு இன்னொரு ஆண்டியெல்லாம் வந்து அவங்க சிரிச்சிட்டு இருக்காங்களா. அவங்களும் டூர் வந்திருந்தாங்க. ஃபுல்லாக நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படி நாங்களும் பிள்ளைங்களோட வைப் பண்ணிவிட்டு வேறு மாதிரி என்ஜாய் பண்ணிவிட்டு.
ஏற்காட்டில் வந்து கிளைமேட் எல்லாம் நார்மலாக தான் இருக்குது. ஆனால் க்ரௌடு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. நீங்கள் யார் யார் ஏற்காடு எதுவும் வந்திருந்தீங்க இல்லை ரீசெண்டாக போயிருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
தங்கியிருந்த ஹோட்டலில் அங்கே உள்ள கிளைமேட்டு, அங்கே உள்ள ஃபுட்டு, அடுத்த பார்க்கு என்ன, அந்த பார்க்குக்கு எவ்வளோ அமௌண்ட்டு, அது இல்லாமல் வேறு எந்தெந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக போடுறேன். அந்த வீடியோ லிங்க்கை இந்த வீடியோவுக்கு கீழே கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள்.